அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 80, நட்பாராய்தல். குறள் எண் 799. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். கெடுங்காலைக் கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். துன்பம் வரும்போது கைவிட்டு சென்றவரின் நட்பு யமன் வந்து நம்மை கொல்லும் காலத்தில் நினைத்தாலும் உள்ளம் வருந்தும். துன்பம் வரும்போது கைவிட்டு சென்றவரின் நட்பு யமன் வந்து நம்மை கொல்லும் காலத்தில் நினைத்தாலும் உள்ளம் வருந்தும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.